நாள் 2 உயர்த்துவார். அதுல நடந்த பரிசுத்த வேதாகமத்துல நடந்த உண்மையான சம்பவம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எகிப்து நாட்டுல பார்வோன்னு ஒரு ராஜா இருந்தார். அவரு ஒரு சொப்பனம் காண்றாரு. சொப்பனம்னா கனவு காண்றாரு. கனவு காணும்போது 7 நல்லா குண்டா கொழு கொழுன்னு அழகா 7 மாடுகள், பசுமாடுகள் இருந்தது. அது வந்து நதியில வந்து மேய்ஞ்சி, நதியில விளையாண்டு மேயறதுக்கு மேல வருது. வரும்போது நதியில வந்து 7 கேவலமா தோலும் உடம்புமா அந்த மாதிரி கேவலமா இருக்கு. கேவலமா இருக்க மாடுகள் வந்து இந்த நல்ல கொழு கொழுன்னு இருக்க மாடை வந்து சாப்பிட்டுருது. அப்புறம் அதை தொடர்ந்து இன்னொரு கனவு காண்றாரு. இன்னொரு கனவு காணும்போது அதுல வந்து அதே மாதிரி 7 நல்ல கதிர்கள் இருக்கு. இந்த சைடு தீஞ்சு போய் அசிங்கமா 7 கதிர்கள் இருக்கு. இந்த அசிங்கமா தீஞ்சு போன கதிர்கள் சாப்பிட்டுருது அதே மாதிரி. அப்ப பார்வோன் ராஜாவுக்கு ஒண்ணும் புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போதைக்கு அங்க இருக்க மந்திரி சாஸ்திரியார் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக்குறாரு, இந்த மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு, இதுக்கு விளக்கு என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பக்கத்துல பார்வோன் ராஜா பக்கத்துல பானை பாத்திரக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அப்ப அவர் வந்து சொல்றாரு பார்வோன் ராஜாட்ட, என்னைய நீங்க ஜெயில போட்டீங்கல்ல, அப்போதைக்கு எனக்கும் ஒரு இது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, ஒரு கனவு. அப்போதைக்கு ஒருவர் வந்து எனக்கு இதுக்கு விளக்கம் சொன்னாரு, அதே மாதிரியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி நீ போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி பானை பாத்திரக்காரரை அனுப்பிச்சு விடுறாரு பார்வோன் ராஜா. அவரும் போயிட்டு அவரை கூட்டிட்டு வர்றாரு. அவரு யாருன்னு பார்த்தோம்னா நம்ம யோசேப்பு. நம்ம யோசேப்பு அதே மாதிரி பார்வோன் ராஜாட்ட பேசிட்டு இருக்காரு. சரி, பார்வோன் ராஜா வந்து சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு, அதுக்கு என்ன விளக்கம் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு யோசேப்பு சொல்றாரு, இந்த 7 குண்டா கொழு கொழுன்னு இருக்க மாடுகள் வந்து விளைச்சலை குறிக்குது, கேவலமா எலும்பும் தோலுமா இருக்க மாடுகள் வந்து பஞ்சத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி இந்த 7 கதிர்களையும் அதே தான் சொல்றாரு. இந்த நல்ல விளைச்சலா இருக்கிறது வந்து விளைச்சலை தருது, இந்த 7 கதிர்கள் வந்து தீஞ்சு அசிங்கமா இருக்கு, அது வந்து பஞ்சத்தை தருது அப்படின்னு சொல்லும் போது யோசேப்பு சொல்றாரு, 7 வருடம் நல்ல விளைச்சலா இருக்கும், அப்போதைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எல்லா தானியங்களையும் நீங்க ஒரு இதுல சேர்த்து வைங்க. 7 வருடம் பஞ்சம் வரும்போது நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம், அந்த தானியத்தை நம்ம காசு கொடுத்தும் கொடுக்கலாம், நம்ம எகிப்து நாடு வளரும் அப்படின்னு சொல்லி யோசேப்பு வந்து பார்வோனுக்கு சொல்றாரு. பார்வோன் ராஜா வந்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அப்போதைக்கு வந்து பார்வோன் ராஜா வந்து யோசேப்புக்கு ஒரு பேர் வைக்கிறாரு. அது வந்து சாப்னாத் பண்ணையா அப்படிங்கிற பேர் வைக்கிறாரு. வைக்கும் போது பார்வோன் ராஜா வந்து இவருக்கு ஒரு மோதிரம் போடுறாரு. அப்புறம் வந்து இவங்களோட பார்வோன் ராஜாவோட இது பார்வோன் ராஜாவோட மகளை வந்து யோசேப்புக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த நாட்டுல அதிபதியாகவும் உயர்த்தி வைக்கிறாரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அடிமையா இருந்த யோசேப்பை அதிபதியா ஆக்கி வச்சிருக்காரு ஏசப்பா. அது மாதிரி நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, ஏசப்பா எந்த நேரத்திலயும் நம்மளே உயர்த்துவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.